ஹலோ, சொல்லுங்க. ஆ, சரி, சரி, சொல்லுங்க. அவர் வெளியே தான் இருக்கிறாரு. வந்தீங்கன்னா, சரி, சரி, வாங்க, வாங்க. சரி, வாங்க, வாங்க. சரி, வாங்க.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பெருவிழா, நலிவுற்றோருக்கு உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. நம்ம எல்லா ஆட்களும் தூர இடத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. கடலூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் போன்ற பகுதியில் உள்ள மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல விஐபிகளும் வந்து கொண்டிருக்கிறாங்க. சரியாக நமக்கு 10 மணி இல்லைன்னா 10:30 மணிக்கு விழா ஆரம்பமாகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயோ, ரெண்டு கை வச்சுக்கணும்.
சார் நம்ம எங்கே லேட் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு அட்டி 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 அடிச்சுன்னு வரேன்.
ஆமாம், நீ அங்கேருந்து வரணும்ல.
ஏன்னா 10 மணி டைம் போட்டுருந்துச்சா, அட்டி அட்டி அட்டி
ஆமாம், நம்ம இல்லை, 9 மணி தான் டைம். ஹலோ, ஐயா வரலையே, ஏன் மீட்டிங்? ஆ ஆமாம் ஆமாம், வாங்க, சீக்கிரம் வாங்க. உள்ள என்ன தொடங்கலை, சீக்கிரம் வாங்க. ஆ முன்னாடி வீட்டு பக்கத்தில் மத்திய கூட்டுறவு வங்கி ஆஃபீஸு. ஆ
அந்த அங்கேயே 9 கிட்ட ஆகிடுது சார் டைமு.
ஆ
ஹலோ, இந்த மாதிரி வேளச்சேரி போய் மேலே போக இப்போ வேளச்சேரிக்கு இந்த பக்கம் வந்து மத்திய கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு. ஆமாங்க, அந்த பேங்க் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு வந்து மத்திய கூட்டுறவு பேங்க், மத்திய கூட்டுறவு பேங்க்.
ஐயா மீட்டிங் வரலையா?
சார், உங்கள் பேர் என்னது?
ஆ சாந்தாசிரம், சாந்தாசிரம் மீட்டிங் இல்லை, சமுதாய கூடம்.
சாந்தேஸ்வரன். ஒரு ஆசிரமம் பேங்க் இருக்குல்ல,
ஆ மத்திய கூட்டம் இங்கே
அந்த பேங்க்குக்கு ஆப்போசிட் வந்து இங்கே நம்ம லக்ஷ்மி ஸ்வீட் வந்து இந்த ஒன்வே வாங்க.
ஆ வந்துருக்கேன். ஆ அந்த சேர் அழகாக போடுங்க. உட்காருங்க, சேர் அழகாக போடுங்க. நான் போட்டுட்டே குறைப்பாருங்க. அன்பானவர்களே, டிரீம்ஸ் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் சேலம் மாவட்டத்தில் 18 வருஷமாக செயல்படுகிறது. 2008 1ஆம் மாதம் 4ஆம் தேதி தமிழ்நாடு அரசால் பதிவு செய்யப்பட்டு 18 வருஷமாக இந்த டிரீம்ஸ் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் அறக்கட்டளை நல்லபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் எங்கள் பணி என்னன்னா, எங்களை போல கஷ்டப்படக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு மறுவாழ்வு உருவாக்கி கொடுப்பது, மறுவாழ்வு, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, தன்னம்பிக்கை போன்ற பயிற்சிகளை கொடுத்து அவங்களையும் இந்த சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து வாழ செய்வதுதான் எங்களுடைய நோக்கம். அதன்படி கடந்த 18 வருஷமாக இது நம்ம சேலம் மாவட்டத்தை மாத்திரம் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். 38 மாவட்டங்களையும் உள்ளடக்கி சேலத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ வர இங்கே வந்திருக்கிறது சிவகங்கை மாவட்டத்தில் வந்திருக்கீங்க.
கடலூர் மாவட்டத்தில் வந்திருக்கீங்க, ஈரோடுலேருந்து வந்திருக்கீங்க, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க, சேலம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கீங்க. இங்கேயே 5 மாவட்டத்திலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க என்பதை பார்க்கும்போது என்னுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று வந்திருந்த உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நம்ம முக்கியமான விஐபி வர வேண்டியிருப்பதால் வந்திருக்காங்க. அவர்களை நம்ம ட்ரீம்ஸ் இந்தியா சாராக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அதோடு பாஸ்டர், அவங்க உடன் பாஸ்டர் விவேக் டேனியல் சார் வந்திருக்காங்க. அவங்களே வருக வருக வரவேற்றுக் கொள்கிறோம். நம்ம சேலம் மாவட்டத்தில் கிராம ஊழியம் செய்து கொண்டிருக்கிற மாற்றுத்திறனாளி பாஸ்டர். ஏன்னா இந்த விழாவுக்கு நம்ம மாற்றுத்திறனாளி விழா, இந்த விழாவுக்கு யாரை கூப்பிடலாம் என்று நான் யோசித்த போது பெரிய பாஸ்டர்லாம் தயங்கிய நிலையிலே அவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரை தான் நம்ம மெசேஜ் கொடுக்க அழைத்திருக்கிறோம். நம்ம சேலம் மாவட்டத்தில் நிறைய இடத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கிற மாற்றுத்திறனாளி பாஸ்டர் தேவஞானம் அவர்களை எனது சார்பாகவும் நம்ம ட்ரீம்ஸ் இந்தியா சார்பாகவும் வருக வருக வரவேற்றுக் கொள்கிறோம். அதோடு அவரோடு உடன் வந்திருக்க பாஸ்டர் இசைக்கு முத்து அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்து இன்னும் நமக்கு சிறப்பு விருந்தினர் நம்ம ட்ரீம்ஸ் இந்தியா சட்ட ஆலோசகர் ஒரு 10 வருஷமா நம்மளோட தொடர்பு இருக்காங்க, திருமதி நதியா பிஏபிஎல் வந்து கொண்டிருக்காங்க. அவங்க தான் சார். அவங்க வந்தவுடனே நம்ம விழாவை முறையாக தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அதோடு இங்கே வந்திருக்கிற எங்களை நல்ல ஆலோசனை தந்து எங்களோட உதவிகரமாக இருக்கிற நம்ம ட்ரீம்ஸ் இந்தியா கௌரவ தலைவர் திரு அமர்லிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அதோடு ட்ரீம்ஸ் இந்தியா அமைப்பாளர் என் பரிமளா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்து ட்ரீம்ஸ் இந்தியா துணை செயலாளர் திருமதி லதா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்து ட்ரீம்ஸ் இந்தியா என்ன ஒரு துணை செயலாளர் என்னுடைய நண்பர் நாகராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்து ட்ரீம்ஸ் இந்தியா உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
அவங்க அழுத்தவன.
அடுத்து நம்ம டிரீம்ஸ் இந்தியா சேலம் மாவட்டத்தை மாத்திரம் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் விரிந்து பறந்திருக்கிறது. அது உங்களுக்கு தெரியும். நம்மளோடு எந்த நிலையிலும் தோளோடு நின்று நமக்கு உறுதுணையாக இருக்கிற சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர்கள் வடிவேல் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அவரோடு வந்திருக்கிற ஆதமை, மஞ்சுளா, முருகன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அதோடு கடலூர் மாவட்டம், அதாவது பேர் சொல்லலைன்னா தெரியாத பேர் சொல்லலை, அது வருத்தப்படாங்க. அடுத்தது கடலூர் மாவட்டம் நமக்கு நல்ல துணையா இருக்கிற திருமதி குழந்தி அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அவரோடு வந்திருக்கிற உங்க பேரு பர்தோஸ் அவர்களையும் அவங்க கூட வந்திருக்கிற எல்லாத்தையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்தது நான் எந்த நிகழ்ச்சியானாலும் எங்களோடு வந்திருக்கிறது சிறப்பாக பணிகிற நாகராஜ் அவர் கூட வருகிற ராபர்ட், நல்ல ஒரு இளைஞர், துடிப்பான இளைஞர், அவரை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அதோடு நாகராஜோடு வந்திருக்கிற அங்க ஃப்ரெண்டு சிவகுரு, நல்லா அவர் வீடு எங்க வீடு வந்தார் சேகக்கால் அம்மா, அவர் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அதோடு நம்முடைய ட்ரீம்ஸ் இந்தியா பணி நம்ம நலத்திட்ட உதவி வழங்கக்கூடிய பணி இல்லை. ஏன்னா நலத்திட்ட உதவி வழங்குறது தான் நிறைய அமைப்பு இருக்கு. நம்முடைய பணி கழிந்த 6 வருஷமாக என்ன செய்யறோம்னா, மாற்றுத்திறனாளிக்கு ஒரு வாழ்க்கை துணை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதுதான் நாங்கள் இத்தனை வருஷமா 6 வருஷமா நடத்தி கொண்டிருக்கோம். ஏன்னா எல்லாரும் அரிசி பருப்பு மளிகை பொருள் வீல் சேரு சிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செயல்படணும்னு சொல்லி, ஏன்னா நார்மல் ஆண்கள் பெண்களுக்கு எப்படியாவது வாழ்க்கை துணை அமைந்து விடும். ஆனால் நம்மளை போல மாற்றுத்திறனாளிக்கு வாழ்க்கை துணை அமைப்பது பெரிய கேள்விக்குறி. அது உங்களுக்கு தெரியும். நம்ம மாற்றுத்திறனாளிகள் அழகு இருக்கு, அந்தஸ்து இருக்கு, திறமை இருக்கு, படிப்பு இருக்கு, வேலை இருக்கு. ஆனா திருமணம் வரும்போது அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதுதான் எங்களுடைய மனசுல உய்த்த ஒரு பெரிய ஒரு லட்சியம். 2019 எனக்கு மேரேஜ் ஆச்சு. எனக்கு மேரேஜ் ஆனோன்னு தான் எனக்கு இந்த நிலை, இந்த எனக்கு ஒரு ஆசை வந்து எப்படின்னா, நம்மளை போல எவ்வளோ பேர் திருமணம் பண்ணாமல் இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளிக்கு திருமணம் பண்ண, ஏன்னா அவங்க பாவப்பட்ட ஜென்மமா, அவங்க கடவுள் பாவத்தால் பிறந்தவர்களா, அவங்களுக்கு உணர்ச்சிகள் உணர்வுகள் இருக்கு, அவங்களும் சமுதாயத்தில் 4 பேர் போல குழந்தை செல்வங்களை பெற்றுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா என்ன, அவங்களுக்கு நம்ம ஒரு லைஃப்பை உருவாக்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கத்தோட கடந்த 6 வருஷமாக திருமணத்தை மெயினாக வைத்து நாங்கள் மாற்றுத்திறனாளிக்கு அனைத்து மாவட்டங்களும் சுயவிவரங்கள் நடத்தி விளம்பரங்கள் பண்ணி ஜோடி தேர்வு செய்து இதுவரை நாங்கள் போன டிசம்பரில் வர தெய்வீக கல்யாண மண்டலத்தில் 9 ஜோடி கல்யாணம் பண்ணி வச்சோம். உங்களுக்கு தெரியும். போன December 10 Thoothukudi Lucia மாற்றுத்திறனாளிகள் 5 ஜோடி கல்யாணம் பண்ணி வைத்தோம். போன செப்டம்பர் மாதம் ஈரோடு சென்னிமலையில் 9 ஜோடி கல்யாணம் பண்ணி வைத்தோம். அதுபோல் 2022, 23, 24 இதுவரை இந்த டிசம்பர் மாதத்தோட நம்ம 51 ஜோடிக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதை பார்க்கும்போது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா 51 பேருக்கு வாழ்க்கையை என்ன செஞ்சிருக்கோம், ஒளி விளக்கேற்றி வைத்திருக்கிறோம். அந்தபடி. ஆனால் நமக்கு எங்களை பின்பலமோ பணபலமோ நம்ம லட்சாதிபதியோ கோடீஸ்வரன் கிடையாது. நம்ம ஒரு சாதாரண ஆள், நானும் மாற்றுத்திறனாளி, நான் சாதாரண வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். என்னை மனைவி மாற்றுத்திறனாளி. ஆனால் எங்களுக்கு கடவுள் கூட இருக்கிறார். ஆமாம், எங்கள் கடவுள் கூட இருந்து எங்களை வழி நடத்துகிறார். இந்த மாற்றுத்திறனாளி செய்யக்கூடிய உதவி மூலமாக கடவுளுடைய நற்செய்தியை நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம். வருஷந்தோறும் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஒரு கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் வச்சு நம்மளை போல மக்களுக்கு கிறிஸ்து பிறப்பு நற்செய்தியை அறிவித்து வருகிறோம். அதே போல தான் இந்த வருஷமும் நாங்கள் என்ன செய்கிறோம், உங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த டிசம்பர் மாதம் என்றாலே அது எல்லாத்துக்கும் தெரியும், உலக மக்களுக்கே தெரியும், அது கிறிஸ்துமஸ் தான். அந்த நிலையில தான் டிசம்பர் மாதம் தான். ஏன்னா டிசம்பர் 3 உலக மாற்றுத்திறனாளி தினம். அதுக்காண்டி நம்ம கிறிஸ்துமஸோடு சேர்த்து வைப்போம்னு சொல்லி தான் உலக மாற்றுத்திறனாளி தினம் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு தினத்தை இன்று சீர் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கடந்த நாட்களிலே நாங்கள் ஜோடியா தேர்வு செய்த ஜோடிகளை இன்னைக்கு 10 ஜோடி வர சொல்லியிருந்தோம். ஆனால் 2-3 ஜோடி தான் வந்திருக்குது. அதனால் ஜோடி பக்கத்தில் இருக்கிறாங்க. போன வருஷம் மேரேஜ் பண்ணி வச்ச திருவண்ணாமலை பாலமுருகன் சேலம் லதா ஜோடி வந்திருக்காங்க. போன வருஷம் மேரேஜ் பண்ணி வச்ச நம்ம சிவகங்கை மாவட்ட கார்த்திக் சிவகங்கை மாவட்ட வெண்ணிலா வந்திருக்காங்க. அதுக்கு முதல் வருஷம் மேரேஜ் பண்ணி வைத்த முருகன் வசந்தா அவர் வந்திருக்காங்க.
வசந்தா.
இன்னும் ஒரு ஜோடி வந்து கொண்டிருக்கிறது. ஆமா, இவங்களெல்லாம் கௌரவப்படுத்துறோம். ஏன்னா நம்ம அவங்களுக்கு எல்லாம், ஏன்னா நாங்கள் ஜோடி தேர்வு செய்து, ஏன்னா ஜோடி தேர்வு செய்தால் பெரிய கஷ்டம், உங்களுக்கு தெரியும். ஒரு ஜோடியை தேர்வு செய்து நிறைய ஸ்பான்சர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். அவங்க என்ன செய்வாங்க, சீர்வரிசையோட ஒரு வீட்டுக்கு தேவையான தங்க தாலிலிருந்து பட்டு புடவை, பட்டு ஜாக்கெட்டு, கட்டில் பீரோ, பாத்திரவைகள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வர கொடுத்துட்டாங்க. அப்படிதான் இதுவரை நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன ஒரு ஜோடி வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம கெஸ்ட்டு கோர்ட்டில் வேலை பார்க்குறாங்க. நம்ம நதியா மேடம் வரணும், வந்த உடனே ஆரம்பிச்சிடலாம். பாஸ்டர்லாம் வந்திருக்காங்க. அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க, பாடல் பாடுவாங்க, உங்களுக்கெல்லாம் தேவையா? ஆனால் எங்களுக்கு இப்படி ஒரு எங்களை போல மக்களுக்கு உதவி செய்தால் ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா சந்தோஷத்துல பெரிய சந்தோஷம் என்னன்னா, நிறைய பணம் இருக்க ஆளுக்கு என்ன செய்யாது, அந்த மனசு வராது. நான் என்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் வீட்டு பக்கத்துல கேட்குறாங்க, ஏங்க நாங்களே ஒன்றும் செய்யாமல் இருக்கோம், ஏன்னா அவங்க பெரிய கோடீஸ்வரர் லட்சாதிபதி, அவங்க வர சுயநலமாக தான் பார்க்குறாங்க, அவங்க வீடு, அவங்க பிள்ளை, அவங்க பொண்டாட்டி அப்படி பார்க்குறாங்க. ஆனால் நாங்கள் இப்படி எல்லாம் ஓடிட்டு வந்தோம், எங்கேயே ஓடுறீங்க, எங்கேயும் ஓடுறீங்க, நாங்களும் ஓடலையே அப்படி சொல்லி சொன்னேன்னு நான் சொல்கிறேன், எங்களை போல மக்களுக்கு உதவி செய்வது தான் எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா எங்களுக்கு நிறைய பேர் சொன்னாங்க, இந்த பதவியெல்லாம் விட்டுட்டு ஒரு வேலையை பாரு, உனக்கு 25,000 சம்பளம் கிடைக்கும், ரெண்டு பேருக்கும் ஒரு வேலையை பார்த்தோம்னா 25,000. ஆனால் அந்த வேலையை போனால் என்ன செய்ய முடியாது, இது பண்ண முடியாது, லீவு தர மாட்டாங்க, அடுத்த நாள் லீவு தர மாட்டாங்க, அந்த பணியெல்லாம் செய்ய முடியாது. இதுக்காக நாங்கள் பின்பலமோ ஏதோ இல்லை, கடவுள் எங்களை நடத்துகிறாரு, கடவுள் தான் இதுவரை எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இதுவரை கடவுள் மூலமாக இந்த நற்செய்தியை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவே இங்கே வந்திருக்க ஆட்கள் இப்போவும் நம்ம நிகழ்ச்சிக்கு நம்மளை போல தெய்வ ஊழியர்கள் கொஞ்சம் ஸ்பான்சர்லாம் தந்தாங்க. அது மூலமாக தான் நம்ம அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் டொனேஷன், எதிர்பார்த்த டொனேஷன்கள் நம்ம நிறைய பேர் என்ன செய்யலை, தரவில்லை. எனவே நம்ம சிம்பிளான முறையில் நம்ம இதை நடத்தியிருக்கிறோம். அதே போல் நம்ம சூடாமணி டாக்டர் வந்திருக்காரு, அவர் வருகை வருகை வரவேற்றுக் கொள்கிறேன். அவர் ஒரு டாக்டரு, இப்போ அவர் ஒரு சின்ன ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் ஹெல்த் கம்மியாக இருக்கிறாரு. ஆமாம், ஏன்னா அவரை வரவேற்றுக் கொள்கிறோம். அதே போல் நம்ம இணை செயலாளர் லதா மேடத்துக்கு கஸ்பன் வந்திருக்காங்க. உங்க பேர் என்ன?
மணிகண்டன்.
மணிகண்டன். அவங்க அருமையான குழந்தை வந்திருக்கு. மோனிசையா, அவங்களே வரவேற்றுக் கொள்கிறோம். அதே போல் நாங்கள் ஜல்லிக்காடு பகுதியில் வந்தபோது ஃபஸ்ட்டு பழக்கம் நமக்கு வள்ளி நலவாரியம். ஏன்னா நான் ஏற்கனவே தாலுகாசிலிருந்து நிறைய பணிகள் செய்ய 70 டிஸ்ட்ரிக்ட் வேலை நானும் அனைத்து கட்டுமான நலவாரிய அமைப்பு பணி பண்ணினேன். அவங்க நல்லா நமக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணி நிறைய ஆலோசனை தந்தாங்க. அவங்களையும் வருக வரவேற்றுக் கொள்கிறேன். அதோடு ஜல்லிக்காடு பகுதியில் இருக்க எந்த கூட்டம்னாலும் நான் வர தயார் சொல்லி வந்து கொண்டிருக்கிற பூங்குடி அவர்களையும் வருக வருக வரவேற்றுக் கொள்கிறேன். ஆமாம், அதே போல் நான் அந்த மாற்றுத்திறனாளிக்கு சொல்வதெல்லாம் என்ன செய்யணும்னா, நம்மெல்லாம் உதவி கிடைக்கும்னு சொல்லி ஓடக்கூடாது. எவ்வளோ நாள் தான் உதவி வாங்கிட்டு இருப்போம். அந்த அரசு அண்ணா நம்மளை ஒரு பகடக்காய் போல பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இவங்களுக்கு ஒரு நாய்க்கு ஒரு எலும்பு துண்டு போட்டு என்ன செய்வோம், வால் வாட்டிட்டு ஓடும். அதே போல் நம்மளை தான் பயன்படுத்தி வராங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான். எனவே அப்படி நீங்கள் ஓடக்கூடாது.
ஏன்னா நிறைய பேர் ஓட்டுருக்கேன்னு பார்க்குறேன். அப்படி ஓடக்கூடாது. நம்ம உரிமையை கேட்டு வாங்குங்க. ஆமாம், ஏன்னா நம்மளை வச்சு அவங்க பயன்படுறாங்க. அப்படி ஓடாதுங்க. அங்கே அது கிடைக்காதா, இங்கே இது கிடைக்காதான்னு ஓடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? கொடுக்கக்கூடிய ஆளாக மாறணும். உங்களை போல் உள்ள ஆட்கள் நாலு பேர் நீங்க செய்யுங்க. ஆமாம், அதுதான் நம்ம மாறணும். என்றைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? வாங்கக்கூடிய லெவலில் இருக்கக்கூடாது, கொடுக்கக்கூடிய லெவலில் மாறணும். அப்படி சொல்லுகிறேன். அதே போல் என்ன ஒரு மனசு கஷ்டம்னா, இருந்தால் ஒரே அமைப்பில் நிலையா இருங்க, ஒரே அமைப்பில் இருங்க. ஐயோ அவன் அங்கே போனால் எப்படி, இங்கே போனால் எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம மனசு நினைச்சு. சரி மேடம், சரி மேடம். நம்ம ட்ரீம்ஸ் இந்தியாவுக்கு இங்கே வந்திருக்க தன்னார்வலர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு ப்ரோக்ராம் நடத்தும் போது மிக கஷ்டப்பட்டு தான் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா எங்கிட்ட நிதிநிலையெல்லாம் கிடையாது. ஆனால் எங்களுக்கு ஏழை மக்களுக்கு செய்ய வேண்டிய ஆர்வம் இருக்கிறது. ஆனால் பொறாமப்படக்கூடாது. ஏன்னா பொறாமை வந்தாலே நம்ம மனசு என்ன செய்யும்? இருதயம் திக்னஸ் ஆயிரும். இருதயம் முக்கியமான உறுப்பு, கேட்டீங்களா? பொறாமப்படக்கூடாது. அவ அப்படி இருக்காள, இவ அப்படி இருக்காள, அவ அந்த புடவை கொடுத்துருக்காள, அவன் அப்படி பெரிய மாடி வீடு போட்டிருக்கானே, நம்ம ஏன் போடலை? அப்படிலாம் அவன் கார் வாங்கிட்டானே, நீ ஏன் கார் வாங்கலை? அடே வீட்டுக்காரர் என்ன செய்யக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆமாம், அது ஒன்று. அதே போல் எக்காரணம் கொண்டும் கடன் வாங்காதுங்க. ஆமாம், ரெண்டாவது கடன் வாங்கி எத்தனை குடும்பம் சீரழியுது. இருக்கக்கூடிய போதுமான மனசோடு இருங்க. 5000 வருமானமா, 10,000 வருமானமா அவர் வீட்டுக்காரர் கொண்டு வர்றாரா, அந்த வருமானத்துக்குள்ளே செலவு பண்ண பாருங்க. கடன் வாங்காதுங்க. ஏன்னா கடன் நம்மளை அழித்திரும். நம்ம இருக்கக்கூடிய போதும். நம்ம எது இருந்தாலும் அது உடனே என்ன மறந்துடணும். அதே உடனே ஐயோ அவன் இப்படி பேசிட்டானே, அவன் என்ன இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி அதே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. அது இந்த காரில் வாங்கி அந்த காரில் விட்டுடணும். அதே போல் கடன் வாங்கக்கூடாது. இப்படிலாம் வாழ்ந்து பாருங்க, சந்தோஷமா இருக்கலாம். இதை எங்கள் ட்ரீம்ஸ் இந்தியா நாங்கள் கிறிஸ்துமஸாக தான் சொல்கிறோம். ஏன்னா கடவுளாக தான் விரும்புகிறார். ஒரு ஏழைக்கு உதவி பண்ணி பாருங்க, அதில் கிடைக்கிற சந்தோஷம் எவ்வளோ பேர் சந்தோஷம் தெரியுமா? ஆமாம், ஏன்னா அப்படி பண்ணுங்க. அதே போல் என்ன ஒரு அறிவுரை, ஏழை ஏழைன்னு சொல்கிறோம். யார் ஏழை? ஏழைன்னா அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கக்கூடாது. ஏழைன்னா வீடு இல்லாமல் வாடகையில் இருப்பாங்க, தெருவோரத்தில் இருப்பாங்க, வருமானம் இருக்காது, வருமானமே இருக்காது. வாங்கம்மா வாங்க.
சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு அடுத்த ஆளை நம்பி இருப்பாங்க, அவங்க தான் ஏழை. நமக்கு கடவுள் ஒரு அருமையான வேலை தந்திருக்காரு. குறைஞ்சது இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆண்கள்லாம் ஒரு மாதம் ஒரு 10,000 வருமானம் வாங்க மாட்டீங்களா? நம்ம அப்போ ஏழை கிடையாது. நம்ம நினைக்கிறோம் ஏழை ஏழைன்னு யாரு? சாப்பாடு இல்லாமல் இருக்கணும், வருமானம் அந்த அடுத்த நேரம் செலவு பண்ணி பணம் இல்லாமல் இருக்கணும், சொந்த வீடு இல்லாமல் இருக்கணும், சொந்த இடம் இல்லாமல் இருக்கணும், அவன் தான் ஏழை. நம்ம நினைக்கிறோம் நம்மளும் ஏழை தான், அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளோட கீழே இருக்க ஆள் நினைக்கிறோம். நம்மளோட கீழே இருக்கக்கூடிய ஆள், ஐயோ நம்ம கடவுள் மூணு நேரம் சாப்பாடு தந்திருக்காரு, என்ன எப்படியான பெரிய சாப்பாடு இல்லாமல் சின்ன சாப்பாடு வந்திருக்காரு, அவங்க சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க அப்படி சொல்லி நினைக்கணும். அப்படி நினைச்சு பாருங்க, அப்படி ஒவ்வொரு ஆள் நினைச்சு பாருங்க, சந்தோஷம். ஆமாம்.